قد جاء مهديكم وظهرت آية فاسعوا بصدق القلب يا فتيان.
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। इस वीडियो में हम सदाकत हज़रत अहमद अलैहिस्सलाम के लिए एक और दलील पेश करेंगे और वो ये है कि हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पेशगोई फरमाई कि युवातियु इस्मुहु इस्मी, कि।
அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நாம் ஹஸ்ரத் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மைக்கான மற்றும் ஒரு சான்றை காணவிருக்கின்றோம். அது என்னவென்றால், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்துள்ளார்கள், அவருடைய பெயர், அதாவது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் என்னுடைய பெயராக இருக்கும் என்று முன்னறிவித்துள்ளார்கள். அஹ்மத் என்பதும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பெயராக இருக்கிறது என்பதை நாம் காண்கின்றோம். இந்த ஹதீஸுடைய பல பொருள்களில் ஒன்று என்னவென்றால், இங்கு பெயர் என்பதன் பொருள் இஸ்லாமிய ஷரியத் என்பதும் ஆகும். அதாவது அண்ணல் நபி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஷரியத்தை உலகத்திற்கு கொண்டு வந்தார்களோ அதே ஷரியத்தின் கீழ்தான், இறை சட்டத்தின் கீழ்தான் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்பதும் இதன் பொருளாகும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே. நமது எதிரிகளுடைய சொந்த ஆலிம்களே, அறிஞர்களே கூட இப்பொழுது இமாம் மஹதியின் பெயர் அஹ்மது என்பதனை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
बाकी अल्लाह ताला मुसलमानों की मदद के लिए एक अमीर को मुंतखब करेंगे जिनको हज़रत महदी कहा जाता है, उनका नाम अहमद होगा।
At a time when prior to his coming there will be a great Imam who will all of a sudden appear as a leader of the Muslims called Imam Mahdi. His name will be Ahmad.
மேலும் இவர்கள் வலி இறைநேசர் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹசரத் ஷா நிஅமத்துல்லா வலி சாஹிப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கூட இமாம் மெஹதியுடைய பேர் அஹ்மதாக இருக்கும் என்று முன்னறிவித்திருக்கும் பொழுது இவர்களால் இதனை எப்படி மறுக்க முடியும், நிராகரிக்க முடியும்? வலி சாஹிபுடைய கவிதை வரிகளை ஹசரத் இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட தன்னுடைய நூலான நிஷானே ஆஸ்மானி, அதாவது விண்ணின் அடையாளங்கள் என்ற நூலில் விளக்கும் பொழுது கூறுகிறார்கள், வலி சாஹிப் எனக்கு ஒரு கஷ்ஃபு காட்சியில், ஆத்மீக காட்சியில் இமாம் மெஹதியின் பெயர் அஹ்மத் என்று காட்டப்பட்டது என்று கூறுகிறார்கள் என்பதனை இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين.
If you have not yet subscribed, make sure to subscribe and click on the bell icon so you can get notifications for every new video. Also, make sure to like and comment on the video and follow on Twitter and Instagram.
صل على نبينا، صل على محمد، صل على شفيعنا، صل على محمد.